ஹாய் ஆல், இன்றைக்கி எங்கள் வீட்டு breakfast ரெசிப்பியை தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பலாச்சக்கை பொடி பவுடர் புட்டு தான் இன்றைக்கி நாங்கள் செஞ்சோம். பலாச்சக்கை பொடி கூட கொஞ்சம் அரிசி மாவும் கலந்துக்கிட்டேன் நான். ஒரு 1:3 பலாச்சக்கை பவுடர் 3 பார்ட்ஸ்னால் அரிசி மாவு ஒரு பார்ட் போதும். ஸோ இது கூட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டேன். கொஞ்சம் வார்ம் வாட்டர், கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் வார்ம் வாட்டர் எடுத்து உப்பை நல்லா கலந்த பிறகு அதை தெளித்து விட்டு கட்டிகள் இல்லாமல் பெசரி விட்டுட்டு அது கூட ஏலக்காய் பொடி சேர்த்து விட்டுட்டேன். ஸோ திருவுண தேங்காய் ரெடியாக வச்சுருக்கேன். ஸோ இந்த புட்டு மேக்கர் ஈச் பர்சனுக்கு நம்ம சுட சுட ரெடி பண்ணி கொடுக்கலாம். குக்கரில் தண்ணி போட்டு அதை நல்லா பாயில் பண்ண வச்சுருக்கேன். ஸோ இந்த புட்டு மேக்கரில் லேயர்ஸ் ஆஃப் கோகோனட், இந்த சக்கா பொடி பவுடர் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு 5 to 7 minutes steam பண்ணி எடுத்துட்டு அது மேலே நெய் சர்க்கரை தூவி சாப்பிடலாம். நல்லா டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போது இந்த புட்டு சின்ன புட்டு மேக்கர் பாயில் பண்ணுறது முதல்ல தேங்காய் போட்டிருக்கேன், இப்போது சக்கா பொடி போட்டிருக்கேன், மேலே திரும்பி தேங்காய் சேர்த்து குக்கரில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருக்கேன் மூடி போட்டு. ஸோ இந்த மூடி மேலே இந்த புட்டு மேக்கர் சின்னது நல்லா கரெக்டாக பொருந்துற மாதிரி வச்சுட்டு அதை கவர் பண்ணிவிட்டு ஒரு 5 to 7 minutes steam பண்ணி எடுத்துட்டால் நல்லா சுவையான புட்டு ரெடி ஆகிடும். இது கூட வாழைப்பழம் வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. நல்லா பாயில் ஆகிட்டு ஸ்டீம் வெளியே வருது. 5 மினிட்ஸ் ஆனதால் இப்போது அதை கீழே இறக்கி வச்சுட்டு இலையில டாப்பிள் பண்ணிட்டேன். மேலே கீ சேர்த்து விட்டுட்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்டா சுவையான சக்கை பொடி புட்டு ரெடி. Thank you.